மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இவரை மாதிரியே நிறைய நடிகர்கள் திரைத்துறையில இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களா ஆயிருக்காங்க. அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் திமுக சார்பில் சுப்ரீம் ஸ்டாரான நடிகர் சரத்குமார் நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. மற்றொரு மூத்த நடிகரான நெப்போலியன் திமுக சார்பில் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டதோடு மட்டும் இல்லாம மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் அதிமுக சார்பில் திருச்செந்தூர் மக்களவை தொகுதியில இருந்து புகழ்பெற்ற நடிகர் ராமராஜன் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தாரு. பழம்பெரும் காமெடி நடிகரான எஸ் எஸ் சந்திரன் அதிமுக சார்பில் மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்டிருந்தாரு. அவ்வளவு ஏன், அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கூட நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தவங்க தான். முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினரா இருந்தபோது அவர் எந்த நம்பர் சீட்ல உட்கார்ந்திருந்தாரோ அதே இருக்கை எனக்கும் வேணும்னு கேட்டு உட்கார்ந்தது இவங்களுடைய அரசியல் சாதுரியங்கள்ல ஒண்ணு. சலங்கை ஒலி திரைப்படத்துல நடிகர் கமல்ஹாசன் கூட சேர்ந்து நடிச்சு புகழ் பெற்ற நடிகை ஜெயபிரதா சமாஜ்வாதி கட்சி சார்பில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தாங்க. நடிகர் கருணாஸ் நடிச்ச அம்பாசமுத்திரம் அம்பானி திரைப்படத்துல ஹீரோயினா நடிச்ச நவநீத் கவுர் ராணா நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நடிகரான விஜய் வசந்த் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து இரண்டாவது முறையாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இவருடைய அப்பா வசந்தகுமார் இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தபோது கொரோனா வந்து உயிரிழந்துட்டாரு. அதுக்கப்புறமா காங்கிரஸ் கட்சியால தீவிர அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட விஜய் வசந்த் இப்போ காங்கிரஸ் கட்சியில தவிர்க்க முடியாத ஒரு நபரா இருக்கிறாரு. இந்திய திரையிசையுடைய ஜாம்பவானும் இசைஞானியுமான இளையராஜா இப்போ நியமன நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஹிந்தி சினிமா அவ்வளவு ஏன், இந்திய சினிமாவுடைய முகமாவும் பார்க்கப்படக்கூடிய அமிதாப் பச்சன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது வருஷம் உத்தரப்பிரதேசத்துடைய அலகாபாத் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவருடைய மனைவியான ஜெயா பச்சன் இப்பவும் மாநிலங்களவை உறுப்பினரா சமாஜ்வாதி கட்சி சார்புல இருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூறுகள்ல ஹிந்தி சீரியல்கள்ல கொடிகட்டி பறந்த நடிகை ஸ்மிருதி இரானி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் ராகுல் காந்தியை தோற்கடிச்சதன் மூலியமா நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம பல முக்கிய அமைச்சர் பொறுப்புகளையும் அவங்க வகிச்சாங்க. ட்ரீம் கேர்ள் ஆஃப் பாலிவுட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டை பூர்வீகமா கொண்ட ஹேமமாலினி பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறாங்க. இவங்க இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய மதுரா தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறாங்க.
அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்த போதே இவங்களை நியமன எம்பியா தேர்ந்தெடுத்திருந்தாரு அப்படின்றது ரொம்பவும் கவனிக்கத்தக்க ஒண்ணு. ஹிந்தியில நூத்துக்கணக்கான திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய சன்னி தியோல் பஞ்சாப் மாநிலம் குருதாஸ்பூர் நாடாளுமன்ற தொகுதியில இருந்து பாஜக கட்சி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. இவருடைய அப்பா புகழ்பெற்ற பாலிவுட் நடிகரான தர்மேந்தர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படத்துல ஜெயலலிதாவாவே நடிச்ச கங்கனா ராவத் இப்போ ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்துடைய மண்டி தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறாங்க. தெலுங்கு சினிமாவுடைய சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவி கடந்த ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டதோடு மட்டுமில்லாம மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. இப்போ கேரளாவில இருந்து நாடாளுமன்றத்திற்கு போயிருக்கக்கூடிய பிரபல மலையாள நடிகரான சுரேஷ் கோபி மத்திய அமைச்சரா இருக்கிறாரு. ஆஸ்கார் வரைக்கும் போயிருந்த லாபட்டா லேடிஸ் திரைப்படம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த திரைப்படத்துல காவல்துறை அதிகாரியா நடிச்சு புகழ் பெற்ற ரவி கிஷன் உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துடைய சொந்த தொகுதியான கோரக்பூர் தொகுதியில இருந்து இப்போ நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறாரு அப்படின்றது ரொம்பவும் முக்கியமான விஷயம். இவங்களை தவிர பழம்பெரும் நடிகர் சத்ருகன் சின்ஹா, நடிகை கிரண் கேர், போஜ்பூரி நடிகர் மனோஜ் திவாரி அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே தான் போகுது. நடிகர் நடிகைகளுக்கு இப்படி நாடாளுமன்ற உறுப்பினரா பொறுப்பு கொடுக்கறத நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.